வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பண கஷ்டம் பண நஷ்டம் நீக்குவதற்கான ஒரு முறை. இந்த விளக்கேற்றும் முறை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த காலத்தில் பண்ணது தான். பணம் வேண்டும், அவ்வளோதான், வேறு எதுவுமே யோசிக்க தேவை. அதுக்கு முன்னாடி ஒரு மகா மந்திரம் இருக்கிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பண கஷ்டம் பண நஷ்டம் நீக்குவதற்கான ஒரு முறை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா குபேரனை வழிபடுற முறையும், குபேர விளக்கு எப்படி ஏற்றுறது, குபேர விளக்குக்குள்ளார என்னென்னலாம் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி விளக்கேற்றும் முறையில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. சரி, குபேரனை வசியப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய சங்கல்பம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். ஒரு உறவு முறைகள் நல்லா பிடிச்ச மாதிரி நல்ல உறவு இருக்கும். அதுமாரி தான் குபேரனை என்றைக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயே ஒரு ஒரு அனந்தபூர்வமாகவே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது தீபமாக எரியக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு மனிதனை இருட்டான வாழ்க்கையிலேருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஒரு முறைகள் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஸ்டர்ஸ், நிறைய பரிகாரங்கள், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து நம்ம விளக்கேற்று முறையில் சொன்னாலும் இப்போ நம்ம போடக்கூடிய இந்த குபேர விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பெல்லாம் போடலாம் அந்த விளக்குங்கிறத நான் சொல்கிறேன். இதாவது விளக்கு அப்படிங்கிறது துன்பத்தை விளக்கும், இருளை விளக்கும். நம்மளுடைய போகிற பாதை இருட்டாக இருந்தால் அதுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி நமக்கு முன்னாடி போகணும், தீபம் மாதிரி. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ குபேர செல்வம், குபேரனுடைய கண் பார்வையும் அவருடைய அனுகிரகமும் இருந்தாலே போதுமான விஷயம், கடன் தீர்க்கும். ஸோ அப்போ கடன் தீர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். பணம் பெருக்குவதற்கான, பணம் அள்ளி அள்ளி வருவதற்காகவும், இப்போ கரை புரண்டு வரலனாலும் நம்ம ரொட்டேஷனுக்காக வரணும் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம நிறைய கடன் பிரச்சனையிலேருந்து தீரணும். அதேமாதிரி பண கஷ்டம், நான் பணம் எவ்வளவோ பிஸ்னஸில் நம்ம போட்டுகிட்டே இருப்போம், ஆனால் நஷ்டம் இருக்கும். நம்ம கடன் வாங்கி போட்டு போட்டு அது ஏன்டா அந்த பிஸ்னஸை பண்ணுறவங்க நல்ல ஒரு பொருளாக இருக்கும், நல்ல ஒரு டீமாக இருக்கட்டும், நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராசஸாக இருக்கும். ஆனால் நம்மளுடைய நம்மளுடைய பின்ப பின்புலமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பீடை தடை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு அதை உடச்சி விட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கும். அப்போது குபேர வாசமும் குபேர கருணையும் இருந்தால் எல்லாம் சாத்தியமே. ஸோ அப்போது நல்ல உழைப்பும் இருக்கணும். அதேமாதிரி குபேரனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுனாக்கா, அவருடைய அன்பும் இருந்தால் கண்டிப்பாக நலமுடன் வாழ முடியும் என்பது முக்கியம். இப்போ இந்த குபேர விளக்குகளை நம்ம உள்ளே போட்டு ஏற்ற வேண்டிய முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் அப்படின்னாலே நிறைய வாட்டி நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். கோமதி என்பது புத்தியோடு கலந்தக்கூடிய ஒரு விஷயம். மதி என்றால் மூளை, சரிங்களா? மதிகட்டான் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கும். அதான் சொல்லுவாங்க, நம்ம என்னதான் செஞ்சாலும் மதி கெட்டு போச்சு. ஏன்னா ஏன்னா அவங்க ஒருநிலைப்படுத்த முடியாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை இருக்கும், குழப்பமான ஒரு நிலையிலே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நல்ல ஒரு டெசிஷன் எடுக்க முடியாது. குழப்பமான மனநிலையில் இருக்கும்போது நல்ல ஒரு தேர்வு இருக்காது, நல்ல ஒரு தீர்வும் இருக்காது. ஸோ அதனால் இந்த விளக்கேற்றும் முறை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த காலத்தில் பண்ணது தான். ஸோ குபேர முத்திரையை போட்டுட்டு குபேர விளக்கை ஏற்றி எப்படி சங்கல்பம் செய்வது? நல்ல ஒரு அமாவாசை நீங்கள் ஆரம்பிக்கலாம், அமாவாசை ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிக்கலாம், இல்லை நம்மளுடைய கிரகண காலங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை இந்த டைம்லலாம் இந்த விளக்கு ஏற்றலாம். வீட்டில் டெய்லி ஏற்றணுமா? தாராளமாக ஏற்றலாம். இந்த நாட்கள்லாம் இந்த குபேர விளக்கு சக்தி அதிகம். அதான் இந்த மூன்று வகையான சத்து. அதாவது குபேரன் முத்திரைங்கிறது இந்த முத்திரை. இந்த முத்திரையே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விளக்குக்கு முன்னாடி மூன்று விளக்கு ஏற்றணும். மூன்று விளக்கில் இந்த மாதிரி நம்ம கோமதி சக்கரம் சின்னது பெருசு எல்லாமே கிடைக்கிது. விளக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த சைஸ் ஓகே தான், நோ ப்ராப்ளம். இதை உள்ளே போட்டு ஏற்றணும், அவ்வளோதான். இந்த விளக்கில் என்ன பண்ணுறோம், இந்த கோமதி சக்கரத்தை நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி, அதாவது பூஜை ரூம், பூஜை ரூமுக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றிருங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கிட்டு இந்த குபேர முத்திரையை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் எனக்கு பணம் வேண்டும், அவ்வளோதான். வேறு எதுவுமே நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எனக்கு பணம் வேண்டும், பணம் வேண்டும், பணம் வேண்டும், எவ்வளோ வேண்டும், இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இதை மட்டும் ஏற்றினாலே போதும். ஒரு விளக்கு ஏற்றினாலே திருவிளக்கு. அப்போ மூணு மூன்று விளக்கு ஏற்றினா என்னாகும், முப்பெரும் தேவியாரின் விளக்கே வீட்டுக்குள்ளே எரியும். அப்போது அந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோட சக்தி, அண்டம் கண்டம் பிண்டமோட சக்தி, ஆதிரை சத்திரை ஆகும்னு சொல்லுவாங்க, எல்லாமே சேர்த்து சுத்தம் பொழுது எல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்கிற தேவதைகளும் சந்தோஷம் அடைவாங்க, குபேரன் சந்தோஷம் அடைவாங்க. ஆக பணமழை பொழிய தொடங்கும். நீங்கள் பணமழைனா நீங்கள் ரொம்ப ரொம்ப உழைக்காமலாம் வந்துட முடியாது. உழைப்பும் முக்கியம், உழைப்போடு சேர்ந்த மேன்மை முக்கியம், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் முக்கியம். இந்த கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும் பொழுது தான் நமக்கு எல்லாமே மிஸ் ஆகுது. அந்த கான்சன்ட்ரேஷன், நம்மளுடைய சப்போர்ட், நம்ம எப்போல்லாம் களைச்சி விட்றோமோ, களைச்சி நிற்கிறோமோ அப்போல்லாம் ஒரு பூஸ்ட் மாதிரியும், அதேமாதிரி நம்ம தடுமாறி விடுமோ தூக்கி விடுறதுக்கும் ஒரு துணை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் நல்லா பரிகாரங்களே அந்த குபேர சக்தி அதை செய்யும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வாழ்க்கையில் எல்லாமே பண வரத்து, பண ரொட்டேஷனில் வேணும்னா இந்த குபேர விளக்கு வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள் எல்லாம் இந்த மாதிரி நம்ம பூஜை ரூமில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு குபேர முத்திரை, இந்த முத்திரை அழகா, சரிங்களா, இந்த முத்திரையை அழகாக ஸ்ட்ரைட்டாக முதுகு தண்டோட நேராக இருக்கணும். உட்காந்துக்கிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மூளைக்கு மிகப்பெரிய ஒரு ஆணையிட வேண்டும். அதாவது அந்த மூளைக்கு மகாசக்தியின் பேர் வச்சுக்கோங்க. எனக்குள் இருக்கும் மகாசக்தி நான் சொல்வதை செய், அவ்வளோதான். எனக்கு தேவையானதை செய், அவ்வளோதான். இதை அழுத்தி சொல்லணும். அதாவது அழுத்தினா பிடிச்சி ப்ரெஷர் பண்ணி கிடையாது, சரணாகதியோடு அந்த ஒரு ஆர்டராக இருக்கணும், கமாண்ட் வித் ஆர்டராக இருக்கணும். நீ செய். ஒரு அப்பா கிட்ட குழந்தை அடம் பிடிச்சா வாங்கி தந்துடுவாங்களா, அந்த மாதிரி மூளைக்கிட்ட அடம் பிடிக்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். இது எனக்கு வேணும், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், அவ்வளோதான். மூளைக்கிட்ட அடம் பிடிங்க.
சாமிக்கிட்ட வடம் பிடிங்க, அசையாத தேரும் வந்து உங்கள் வீட்டில் வந்து நிற்கும். அதான் இதில் ஒன்று சக்ஸஸ்க்கான ஃபார்முலா. அப்போது இந்த மூணு விளக்கில் நெய், சுத்தமான நெய் போட்டுக்கோங்க. திரி எந்த கலரில் வேணாலும் போடலாம், ஒயிட் நான் போட்டிருக்கேன். ஸோ கோமதி சக்கரத்தை போட போகிறோம். ஸோ இதை செயல்முறை எப்படிங்கிறத நம்ம செஞ்சு காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு விளக்கு மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பூமியோடு சேர விஷயம், ஆதிய மந்தமும் மண்ணோடு சேரும்னு சொல்லுவாங்க. அது பொண்ணோடு சேர வேண்டும், அதாவது உங்கள் எண்ணோடு சேர வேண்டும், உங்கள் எண்ணத்தோடு சேர வேண்டும் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக ஃபஸ்ட்டு ஒரு தீபத்தை ஏற்றிக்கிறோம். இப்போ தீபம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு அப்படிங்கிறதே வந்து அடிக்கடி நான் சொல்கிற விஷயந்தான், துன்பத்தை அழகாக விளக்கும். ஒன் எந்த வீட்டில் தீபம் விளக்கு எரிகிறதோ படிப்படியாக, அதாவது நம்ம சினிமா மாதிரி மிராக்கிளாக உடனே இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது. படிப்படியாக நம்மளுடைய கேட் திறந்தாலே போதுமான விஷயந்தான். ஏன்னா இன்றைக்கி வாழ்க்கையில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு ஒளி விளக்கு கிடைக்காதா, யாராவது ஒரு வெளிச்சத்தை காட்டுவாங்களாங்கும் போது நம்ம வீட்டில் நம்ம மற்றவங்கள நம்புறதை விட நம்ம வீட்டில் விளக்கேற்றி நம்மளுடைய எண்ணத்தை விளக்கில் பேச ஆரம்பித்தாலே போதுமான விஷயந்தான். அவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மூணு விளக்கேற்றி வைத்தோம். இப்போ நம்ம அந்த குபேர முத்திரைக்கு அந்த மூணு விளக்குக்கும் முத்தான ஒரு முத்திரை இருக்குது. நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் எர்த்துலேயும் மேலே வானத்துலேயும் இந்த ஒரு டைனமோ மாரி வேலை செய்யும். Plus minus plus minus. இங்கே இருக்கக்கூடிய ஹீட் எனர்ஜி நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா எப்போதுமே இப்படி மேலே கை வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அனல் இருக்கும் எப்பொழுதுமே கீழே. ஆனால் இந்த மூணு விளக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதோட சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். விளக்கோடைய என்றைக்குமே அதோட சுழற்சி வந்து அதோடைய எனர்ஜி இப்படி தான் போய்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஃபேன் சுற்றுற மாதிரி, சரிங்களா, ரைட் வேர்ட்ஸில் இருக்கும். இப்போ அதே தான் கோமதி சக்கரத்தை நம்ம உள்ளே போடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே எப்பொழுதுமே விளக்கில் எப்படி போயிட்டு இருக்குமோ அதேமாதிரி தான் இங்கேயும். ஸோ இது எந்த டைரெக்ஷன்லாம் ஒரு கோமதி சக்கரத்தை நம்ம உள்ளே போட்டுக்கிறோம், எவ்வளோ சைஸில் கிடைக்கிது. ஸோ இப்படி போட்டு நம்ம அந்த குபேர விளக்கை ஏற்றும் பொழுது மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கும். ஸோ இதை போட்டுட்டு இதுக்கு முன்னாடி தான் நான் சொன்ன மாதிரி இந்த குபேர முத்திரை போட்டுட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அழகாக நம்ம வந்து எவ்வளோ நேரம் எரியணும், ஒரு ஒன் ஹவர் எரிஞ்சாலே போதுமான விஷயந்தான். வெள்ளிக்கிழமை, அமாவாசை தினத்தன்று, பௌர்ணமி, இந்த மாதிரி இடத்துல நம்ம அழகாக ஏற்றலாம். ஸோ இதில் போட்டிருக்கிறது நெய் போட்டிருக்கேன், சுத்தமான பசு நெய் யூஸ் பண்ணலாம். அதேமாரி உங்களுக்கு நல்ல நெய்லையும் யூஸ் பண்ணலாம். ஸோ நெய், நல்லெண்ணெய், இது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ண சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த குபேர விளக்கு ஏற்றுனீங்கன்னா வீட்டில் அம்சம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது இதோட எனர்ஜி இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்படி சுற்ற ஆரம்பிக்கும். இந்த மல்டிபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, சேம் இதே மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபைனைட்டி, முடிவில்லாத ஒரு உங்களோட எண்ணம். அது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பற்றி தான் யோசிக்க போகிறோம், பணம் பற்றி தான். ஸோ இல்லை வாழ்க்கையில் நல்லது விஷயம் எவ்வளவோ இருக்குது, ஏன் பணத்தை பற்றி தான் கேட்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பணம் என்பது மிக முக்கியம். அது இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் தீரும். ஸோ அதை சார்ந்த மனம் விஷயம், மனம் சம்மந்தப்பட்ட விஷயம், அது மணக்கும். பணம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக மணக்கும். அது வந்து மிதமாக நம்ம பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வேண்டுறோம். ஸோ அப்போ குபேர கடவுளுக்கு இது போய் சேர வேண்டும், எல்லா கடவுளுக்கும் போய் சேர வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கோமதி சக்கரம் நம்ம எப்போல்லாம் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எடுத்துகிட்டு நல்லா கழுவி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஏற்றும் பொழுது எண்ணெயை மட்டும் மாற்றினா போதுமான விஷயம்தான். இந்த திரி கருகி போய் சில பேர்லாம் அப்படியே விட்டுறாம அப்பப்போ நீங்கள் நம்மளுடைய அந்த தூண்டுதல் இருந்துகிட்டே இருந்து இது எந்த அளவுக்கு பிரகாசமாக எரியறதுக்கு நம்ம தூண்டுதலாக இருக்குமோ நம்மளோட வாழ்க்கையும் தூண்டுதலாக இருக்கும். ஸோ இது அந்த காலத்தில் பண்ண ஒரு மெத்தட் தான், சூப்பராக இருக்கும். இதை செய்து நலம் பெறுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் செஞ்ச மாரி அழகாக ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட பூஜை ரூமுக்கு கீழே உப்புனால முதல் கிளியர் பண்ணிக்கோங்க. உப்புல உப்பு வந்து நம்ம எங்கே வைக்கிறோமோ அதை ஒரு ஒரு அடி ரெண்டு அடிக்கு உப்பு தண்ணீரில் ஃபஸ்ட்டு கல் உப்பு இருக்குல்லையே அதை க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இந்த நம்மளுடைய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜியில் கூட நம்ம நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு தரையை உப்பால் கழுவிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனால உப்பு தண்ணி போட்டு தெளிச்சிட்டோம்னாலே அந்த இடம் ஃபஸ்ட்டு ப்யூரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் பூமியில் தான் நம்ம மேலே வைக்க போகிறோம். ஏன்னா வேறு எந்த தட்டுமே இதில் வைக்கக்கூடாது, உங்கள் தரையிலே வச்சுருங்க. ஸோ மூணு விளக்கு, அது மண் விளக்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நீங்கள் மெட்டல் விளக்கில் ஏற்றலாம். போட வேண்டியது சுத்தமான நெய் போட்டுக்கோங்க, திரி போட்டுக்கோங்க, கோமதி சக்கரத்தை உள்ளே போட்டுக்கோங்க. அதை நான் எப்படி காமிச்சனோ அதேமாதிரி ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் மனசார வாய் விட்டு வேணுனாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளேயே நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன சொல்லலாம். இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு குபேர முத்திரை போட்டுட்டு எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும்னு சொல்கிறீங்க. எவ்வளோ வேணுங்கிறதையும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வார்த்தையில் சொன்னாலும் ஓகே தான். அதுக்கு முன்னாடி ஒரு மகா மந்திரம் இருக்கிறது, அதை சொல்லிவிட்டு இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கலாம். அந்த மந்திரத்தை ஒம்பது தடவை சொல்லலாம், ஒரு தடவையும் சொல்லலாம், இருபத்தி ஏழு முறையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணுங்கிறத நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். மனசுக்குள்ளே ரீங்காரத்திட்டே போகலாம். ஆனால் அதுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்குது, அதான் நாம மந்திரம் சொல்லுவாங்க. ஸோ குபேரன் அப்படிங்கிறது நாமத்துக்கான விஷயத்த நம்ம அழகாக சொல்கிறோம். ஓம் ஸ்ரீ குபேராய சுவாக, ஓம் ஸ்ரீ குபேராய சுவாக, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ஓம்ங்கிறது ஓங்காரம், ஸ்ரீ என்பது சாவி, நம்மளுடைய அடைப்புன்ற சாவியை திறக்கிறோம். நம்ம குபேரருடைய பேரை சொல்கிறோம். சுவாக என எல்லாம் நடக்கட்டும், எடுத்துக்கொள், நான் அந்த தீபத்தை எடுத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நான் என்னோட சங்கல்பத்தை எடுத்துக்கொள்னு அர்த்தம். அதனால தான் இது அழகா ஓம் ஸ்ரீ குபேராய சுவாக. இது ஒரு மூணு தடவை, ரெண்டு ஒம்பது தடவை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எப்படி இந்த முத்திரை போட்டு நம்ம எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி செஞ்சு நலம் பெறுங்கள். சூப்பரான ஒரு மெத்தட். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.